வணக்கம் and welcome back to our channel voice of Ilak. நடிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி விஜய் செஞ்ச அந்த உதவி கண்டிப்பா பாராட்டக்கூடியது. ஆனா அவர் செஞ்ச உதவியை பத்தி வெளியில தெரிஞ்சிச்சா அப்படின்னா இல்ல. அதுக்கு மாறா அங்க நடந்த சில சம்பவங்கள் விஜய்க்கு எதிராக திரும்பியதுதான் மிச்சம். தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க போன விஜய் அங்கு சில விஷயங்களை அவரே ஆச்சரியமா பார்க்க நேர்ந்துச்சு. அதுவும் விஜயகாந்த் நல்லடக்கம் செய்யப்பட்ட அடுத்த நாளே இந்த மாதிரி விஜய் செஞ்சது விஜயகாந்த் இடத்துல இனி நான் பயணிப்பேன் அப்படிங்கிறத மறைமுகமா சொன்னது போல இருந்துச்சு. ஏன்னா விஜயகாந்தும் ஒரு நடிகரா இருந்து அரசியல்ல குதிச்சவர். அவரோட மறைவுக்கு எப்படிப்பட்ட கூட்டம் வந்திருந்தது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. இது எல்லாத்தையும் விஜய் கவனிக்காமல இருந்திருப்பார். அதன் காரணமா தான் நிவாரணம் கொடுக்கிற இடத்துல கூட அவ்வளவு பிரஷர் இருந்த போதும் சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் சமாளிச்சார் விஜய். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, நிவாரணம் கொடுக்கிற இடத்துல ஒரு இளம் பெண் செல்ஃபி எடுக்க வருவாங்க. அவங்களுக்கு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு விஜய் இந்த நிவாரண பொருள் வேணாமா வேணாமா அப்படின்னு ஆச்சரியமா கேட்பார். அதுக்கு அந்த பொண்ணும் வேணாம், செல்ஃபி எடுக்க தான் வந்தேன் அப்படிங்கறது போல சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த ஒரு சம்பவம் தான் இப்போ எல்லார் மத்தியிலும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அதாவது வெள்ளத்துல யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத முறையா கணக்கிட்டு தானே எல்லாரையும் வர சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு செல்ஃபி எடுக்க தான் வந்தேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ இதெல்லாம் செட்டப்பா அப்படின்னு நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஒரு சாதாரணமா நிவாரணம் கொடுக்கிற இடத்துலயே அவங்க நிர்வாகிகள் இப்படி செயல்படும் போது வருங்கால அரசியல்ல எப்படி இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு விஜய் நடத்த போறார் அப்படிங்கிறது தான் சந்தேகம். அதாவது ஒரு உதவி செய்ய வரீங்க, அந்த உதவி சம்பந்தப்பட்டவங்களுக்கு சரியா போதா அப்படிங்கிறத பார்க்கணும். அவங்களாம் எப்படி தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். அதுல ஏதாவது குளறுபடி நடந்திருந்தா அதுக்கு சம்பந்தப்பட்டவங்க யாரோ அவங்க மேல விஜய் கோவப்பட்டிருக்கணும். ஆனா அந்த இடத்துல விஜய் அதை சமாளிச்சிட்டார். இருந்தாலும் இது மிகப்பெரிய தவறுதான் அப்படின்னு ஒரு சினிமா பத்திரிகையாளர் சொல்லியிருக்கார். இந்த விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இதே போல சினிமா விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நன்றி.